ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குரு. இது என் ஆள் கயலு. எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் பிரிய போகிறதில்ல. அதனால் எனக்கு அதை பற்றி ஐடியா இல்லை.
Excuse me sir.
யா, உட்காருங்க.
Ah
ரியா, கோயம்புத்தூரா?
yes sir. ஆமாம் சார், நேட்டிவ் கோயம்புத்தூர் தான். பட் 1 இயர் ஒர்க் பண்ணது எல்லாமே பெங்களூரில்
எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது.
சார். அது ஒரு சின்ன ஃபேமிலி இஷ்யூ. ஸோ என்னால் அங்கே ஒர்க் கண்டினியூ பண்ண முடியல. இப்போ all good sir.
Okay. Ah Kayal, hi, this is Riya.
Sir.
Kayal.
Hi
Hi
Riya, உங்களுக்கு எனி டவுட்ஸ் எனி டைம் நீங்கள் கையில் காண்டாக்ட் பண்ணலாம்.
sir. Okay sir,
ஏன்னா நான் கால் பண்ணால் மட்டும்தான் எடுக்க மாட்டாங்க.
சார்.
சும்மா சொன்னேன். நீங்கள் இன்றைக்கே ஜாயின் பண்ணிக்கலாம்.
thank you sir. Thanks.
ம், ஓகே. ஆ கயல்,
ஆ
நீங்கள் அனிஷாவோட கல்யாணத்துக்கு போகலையா?
இல்லை சார், நானும் என் பாய் ஃப்ரெண்டும் கொஞ்சம் வெளியில் போயிட்டோம், அதான் போக முடியல.
ஓ,
ஓகே சார்.
ம், ஒர்க் பாருங்கள்.
ம்.
மல்லிகா,
ஆ
இங்கே என்ன பண்ணுற?
வேலைக்கு சேர்ந்துட்டேன்டா.
ஏன் சூப்பர் மார்க்கெட்டு? அத்தா, சூப்பர் மார்க்கெட்டில் தானே இப்போ இருப்பான்.
ஹே குரு, ஏய் நில்றா. இப்போ நீ அவன்கிட்ட போய் கேட்டா மட்டும் அவன் என்ன சொல்வான்?
எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்ல தெரியாது உனக்கு?
இல்லை குரு.
சரி வா.
ஏய் பிரச்சனை எதுவும் வேணா குரு, விட்டுரு.
ஹே வாடி.
ஆமாம், நீங்கள் எங்கே ஸ்டே பண்ணியிருக்கீங்க?
நான் இனிமேல் தான் தேடணும் கையில்.
இனிமே தானா?
மார்னிங் கூட ரயில்வே ஸ்டேஷனில் தான் ரெடியாகி வந்தேன்.
உங்களுக்கு சென்னையில் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லையா?
எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாருமே இல்லை.
ஓ,
உங்களுக்கு எப்படி வீடு கிடச்சிது?
என் பாய் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அரேஞ்ச் பண்ணாங்க.
அப்போ அவங்ககிட்ட சொல்லி எனக்கும் பிஜி இல்லைன்னா ரூம் ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ண முடியுமா? ஷேரிங்காக இருந்தால் கூட ஓகே தான்.
ம், நான் சொல்கிறேன்.
ஆனால் ரெண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா என் ஃபேமிலியை நான் தான் பார்த்துக்கிறேன்.
மல்லிகா வா. சூப்பர் மார்க்கெட்லேருந்து வேலையை விட்டு வந்துட்டா ப்ரோ. நம்ம கடையில் ஏதாவது வேலை கிடைக்குமா ப்ரோ?